வணக்கங்க. இன்னைக்கு நாம இறால் நூடுல்ஸ் எப்படி பண்ணலான்றத பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான பொருள் நூடுல், வெங்காயம், தக்காளி, பூண்டு, இடிச்ச பூண்டு பல்லு, கொத்தமல்லி, எறா. நூடுல்ஸை நல்லா உடச்சி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்துல நல்லா உடச்சி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்துல பாதி அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுறது எதுக்காகன்னா நல்லா ஒட்டாம தனித்தனியாக இருக்கும் நூடுல்ஸு, அதுக்காக தான் எண்ணெய் விடுறது. கொஞ்சம் நல்லா போட்டுட்டு நூடுல்ஸை போட்டு கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. கொதிக்கும் நல்லா. கொதிச்சு கொஞ்சம் பாதி அளவுக்கு வெந்திருக்கு. அது கொஞ்சம் வேகட்டும். அதுக்குள்ளே இந்த இறாவை அரைச்சிக்கோங்க. ஒரு பாதி அளவு இறா இறாவை மட்டும் எடுத்தால் போதும். அதை கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கோங்க. தக்காளி ஒரு ஜாரில் மிக்சியில் அரைஞ்சி போட்டுக்கோங்க. தக்காளி அரைச்சி வச்சாச்சு. இப்போது அதுக்குள்ளே இந்த நூடுல்ஸை வந்து நல்லா வெந்துடுச்சு. அதை எடுத்து நம்ம வந்து பேஷனில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு பேன் வச்சு சூடானதும் எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு வதக்கு வதக்கிட்டு பூண்டு அது கூட சேர்த்துக்கலாம். உப்பையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கி இருக்குது. இப்போது இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூனு. அதுவும் நல்லா கலந்து வளர்ந்து வதங்கியாச்சு. அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு மஞ்சத்தூளும், மிளகாய் பொடி ஒரு ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, பிரி பிரியாணி மசாலா அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அரைச்ச தக்காளி விழுதா அதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா எறாவை, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்படியே ஒட்டாமல் வரும். நல்லா கலந்து நல்லா உடச்சி கலந்து விடுங்க. இப்போ வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. மி மிச்சம் வச்சிருக்க எறாவை அதோட சேர்த்து கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு அந்த மசாலாலாம் முழுங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதும் இந்த நூடுல்ஸு நம்ம ரெடியாக வச்சுருக்கோம் இல்லையா, ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நூடுல்ஸை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இப்போ மூடி போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு மூடி எடுத்துட்டு எலுமிச்சை பழம் கொஞ்சம் அதில் புழிஞ்சு விட்டுடலாம். கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கலந்து விடுங்க.
கலந்து விட்டுட்டு கடைசியாக வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்துங்க. அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். பெரியவங்களும் எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.